திருச்சி மாவட்டம் முசிறியில் பிரசித்தி பெற்ற சந்திரமௌலீஸ்வரர் கோவில் உள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் குழந்தை பேறு, தொழிலில் அபிவிருத்தி அளிக்கும் பரிகார தலமாக திகழ்கிறது. தற்போது கும்பாபிஷேக திருப்பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் இங்கு சமீபத்தில் அதிசய தீர்த்த கிணறு வெளிப்பட்டு பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியுள்ளது. கோவிலின் தென்மூலை பகுதி பல ஆண்டுகாலமாக புதர்மண்டி காணப்பட்டது. இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் திருப்பணி வேலைகளுக்காக அப்பகுதி சுத்தம் செய்யப்பட்டது. அப்பொழுது அந்த புதருக்குள் அதிசய தீர்த்த கிணறு இருப்பதைக் கண்டு அப்பகுதியினர் அதிசயித்தனர். தீர்த்த கிணறின் மேல் பக்க சுவரின் நான்கு முனிவர்கள் காவல் காப்பது போன்ற சிற்பம் காணப்பட்டது. இந்த சூழலில் அங்கு நின்ற பக்தர் ஒருவர் மூலமாக அருள்வாக்கு வந்தது. அந்த அதிசய தீர்த்த குளத்தின் உள்ளே சுமார் நானூறு அடி ஆழத்தில் முனிவர் எனும் சித்தரும், இருநூறு அடி ஆழத்தில் அவரது சீடர் நாதமுனி சித்தரும் தவம் இருப்பதாகவும், அவர்களது தவத்திற்கு சீடர்கள் நான்கு முனிவர்கள் காவலாக இருப்பதாகவும் அருள்வாக்கு வெளிப்பட்டது. இதை கேட்டு பக்தர்கள் மெய்சிலிர்த்து போயினர்.